வணக்கம். இந்த வீடியோவில் தமிழ் இலக்கணத்தில் அணி வகைகளில் தற்குறிப்பேற்ற அணியை பற்றி பார்ப்போம். தற்குறிப்பேற்ற அணிக்கான இலக்கணம் இயல்பாய் நிகழும் நிகழ்ச்சியின் மீது கவிஞர் தன் குறிப்பை ஏற்றி கூறுவது தற்குறிப்பேற்ற அணி எனப்படும். இயல்பாக நடக்கும் ஒரு சாதாரண நம்மளை மாதிரி ஆளுங்க என்ன பண்ணுவோன்னா, ரைட்டு கொடியாடுது, இது பண்ணுது, போகும்பொழுது ஒரு நிகழ்வை வந்து சாதாரணமாக பார்த்துட்டு போவோம். மீறி போனால் ரொம்ப அழகாக இருந்துச்சுன்னா கொஞ்ச நேரம் நின்று ரசிச்சுட்டு போவோம். ஆனால் இந்த கவிஞர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, தான் கூற விரும்பக்கூடிய ஒரு கருத்தை அந்த இயல்பான நடக்கிற ஒரு நிகழ்ச்சியோடு பொருத்தி சொல்கிறாங்க. அந்த மாதிரி வர இதுதான் வந்து தற்குறிப்பேற்றணி. எடுத்துக்காட்டு இரண்டு பாடல்கள், இரண்டுமே வந்து சிலப்பதிகாரத்திலேருந்து எடுத்திருக்கிறேன். நம்மளுக்கு சிலப்பதிகாரத்தை கதை வந்து தெரியும். கோவலனும் கண்ணகியும் வந்து பெரும் செல்வந்தர்கள். அந்த ரெண்டு பேருமே பெரும் செல்வந்தர்களினுடைய மகளும் மகனுமாய் இருக்காக. சிறப்பாக திருமணம் நடக்கிறது. சிறிது காலம் சந்தோஷமாக குடும்பம் நடத்துகிறாங்க. ஒரு கட்டத்தில் வந்து கோவலன் வந்து மாதவியை சந்தித்து மாதவியினுடைய அழகில் மயங்கி தன்னுடைய செல்வத்தை எல்லாம் வந்து இழந்துடுறாங்க. இழந்துட்டு கடைசியில் வெற்றால திரும்பி கண்ணகிட்ட வரும் பொழுது கண்ணகி அவரை வந்து மனமுவந்து மறுபடியும் ஏற்றுக்கொண்டு பிழைப்புக்காக சோழ நாட்டில், இவங்க ரெண்டு பேரும் சோழ நாட்டை சேர்ந்தவங்க, பிழைப்புக்காக பாண்டிய நாட்டுக்கு போகிறாங்க. அப்படி போகும் பொழுது நடந்த இருவேறு செயல்கள், அது இயற்கையான செயல்கள் என்ன, அதை வந்து அந்த சிலப்பதிகாரத்தை எழுதிய இளங்கோவடிகள் எவ்வாறு தன்னுடைய கருத்தை அதன் மீது ஏற்றி கூறுகிறார், அது எவ்வாறு தற்குறிப்பேற்ற அணியாக மாறுகிறது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ கோவலனும் கண்ணகியும் கவுந்தியடிகள் அப்படிங்கிறவங்களோட சேர்த்து வந்து நடந்தே தான் போகிறாங்க. போகும்பொழுது வையை ஆறை பார்க்குறோம். வையை ஆற்றை கடந்து போகிறாங்க. நம்மளுக்கு தெரியும், ஆறுகள் வந்து இப்பொழுது தான் வந்து ஆறுகள் தன்னுடைய பாதையை மாற்றிக்கொண்டன. நிறைய ஆறுகள் சுவடே இல்லாமல் போயிடுச்சு. அப்படி இருக்கிற 1-2 ஆறுகளும் பார்த்தீங்கன்னா நிறைய மாசுகள், கழிவுகள் கொட்டப்பட்டு தன்னுடைய அழகையே இழந்து காணப்படுகிறது. ஆனால் அப்பொழுது வந்து ஆறுகள் வந்து தூய்மையாக இருந்தன. ஆற்று நீர் அப்படியே அள்ளி பருகிற அளவுக்கு தூய்மையாக இருந்தது. அதெல்லாம் அந்த ஆறு என்ன பண்ணால் தன் வரும் வழியில், பயணிக்கிற வழியில் இருக்கிற அந்த இலைதழைகள், செடிகள், பூக்கள் இதையெல்லாம் சுமந்துட்டு வருது. இது வந்து ஒரு இயல்பான நிகழ்ச்சி தான். ஆனால் அந்த கவிஞர் எப்படி சொல்கிறாருன்னா, பொதுவாக பெண்களை வந்து ஆறுகளை வந்து நம்ம பெண்கள்னு சொல்லுவோம். அப்போ வையை ஆறுங்கிறது, வையை என்பது ஒரு பெண் அப்படின்னு சொல்லிடுறாரு. அந்த பெண் என்ன பண்ணுறாங்களாமா, அழு அழுன்னு அழுகுறாங்களாம். கண்ணீர் ரொம்ப விட்டு அழுகுறாங்களாமா. எதுக்காக அழுகுறாங்கன்னா, கோவலனும் கண்ணகியும் இவ்வளவு துன்பத்தை அடைந்து இவ்வளவு செல்வங்களையும் இழந்து அந்த கண்ணகி என்பாள் வந்து ரொம்ப துன்பங்களை அடைந்து இப்போதான கணவனோட சேர்ந்திருக்கா. அவன் இப்படி மதுரைக்கு வராளே, மதுரைக்கு போனால் என்ன பெரிய துன்பம் ஏற்பட போகுது, அது தெரியாமல் இப்படி நம்பி வராங்களேன்னு சொல்லி இன்னொரு பெண், அந்த பெண்ணுக்கு ஏற்படக்கூடிய துயரத்தை தாங்காமல் வைகை என்னும் பெண் பயங்கரமாக அழுகிறாங்க. அப்படி அழுகும் பொழுது அவளே துன்பத்தில் இருக்கிறான், நம்ம இப்படி அழுதோம்னா அவள் இன்னும் கஷ்டப்படுவாளேன்னு சொல்லிட்டு புண்ணிய நறுமலராடை போர்த்தி, அப்போ வந்து அந்த பூக்களாலாகிய ஆடையை போர்த்து கொண்டு தான் அழுகிறது பிறகு தெரியக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அழறாங்களாமா. அப்போ பூக்களால் ஆகிய ஆடைனா அந்த நதியினுடைய மேற்பரத்தில் அந்த இலைதழைகள் பூக்கள்லாம் இருக்குது இல்லையா, அதை ஆடையாகவும் அந்த வைகை நதியில் ஓடுகின்ற நீரை வந்து அந்த வைகை என்னும் பெண்ணினுடைய கண்ணீராகவும் நினைக்கிறார். இயற்கையாக ஆறு ஓடுறது இயற்கை தான், அது மேலே இலை செடி கொடிகள் பூக்கள்லாம் பறந்து மிதந்து போகிறது இயற்கை தான். இதை வந்து தன்னுடைய கருத்து மதுரைக்கு போனால் அவளுக்கு துன்பம் ஏற்பட போகிங்கிறத கருத்தை அவர் அழகாக சொல்லணுங்கிறதுக்காக அந்த இயற்கையான நிகழ்ச்சியின் மீது ஏற்றி கூறுவதனால இது வந்து தற்குறிப்பேற்ற அணி ஆயிடுச்சு. இன்னொரு பாடல், சரி வையையெல்லாம் கடந்து உள்ளே போயாச்சு, மதுரை மாநகரம், பாண்டிய மன்னன் வாழ்கிற இடம். அப்போ தோரணங்கள் தெருவெங்கும் தோரணங்கள் கட்டப்பட்டிருக்கிறது. காற்று அடிக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக அந்த தோரணங்கள்லாம் வந்து காற்றில் அசைகிறது இயற்கை தான். அப்போ அந்த தோரணங்கள் அடடா இவங்க ரெண்டு பேரும் வந்துட்டாங்களே, இங்கே வந்தாங்கன்னா இந்த பெண்ணுக்கு இதுவரைக்கும் ஏற்பட்டதை விட பெரிய துன்பம் ஏற்பட போகுதே, அது தெரியாமல் வராதே, வராதீங்க வராதீங்கன்னு வாயில்லை. அதனால் அந்த தோரணங்கள் மறித்து கை காட்டுகிறது, வராதீங்கன்னு சொல்லுதான். அப்போ காற்றில் கொடிகள் தோரணங்கள் அசைவது இயற்கை தான். அதை வந்து இவர்களுக்கு ஏற்படப்படுகின்ற துன்பத்தை உணர்ந்து வராதீங்கன்னு சொல்லி மறித்து கைகாட்டியதாக கவிஞர் தன்னுடைய கருத்தை ஏற்றி கூறுகிறார். அப்போ இதனுடைய பிற்பகுதியை சிலப்பதிகாரத்தை படிக்காதவர்களுக்கு சொல்கிறேன். அப்போ அந்த மதுரைக்குள்ளே போகும் பொழுது கோவலன் வந்து அந்த அரசியினுடைய சிலம்பை வந்து திருடியதாக சொல்லி குற்றம் சாட்டப்பட்டு கொலை செய்யப்படுகிறார். அப்போ இதெல்லாம் வைகைக்கும் தெரியாது, தோரணத்துக்கும் தெரியாது. ஆனால் கவிஞர் தன்னுடைய கருத்தை இதையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு வைகை ஆறு அழுதுச்சு, இந்த தோரணங்கள்லாம் வராதேன்னு மறித்து கைகாட்டுச்சுன்னு சொல்லி தன்னுடைய கருத்தை ஏற்றி கூறியதால் இது தற்குறிப்பேற்ற அணி ஆயிற்று. நன்றி.